வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
வாக்களித்தவுடன் உடனடியாக வீடு செல்லுங்கள், மக்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவிப்பு. பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் வாக்களிப்பதற்கு விடுமுறை வெளியான அறிக்கை. நாடளாவிய ரீதியில் இன்று நடைபெறவுள்ள மாபெரும் தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் பலத்த பாதுகாப்பில் கொழும்பு. பேருந்துகளுக்காக கோடிகளில் பணத்தை கொட்டும் வேட்பாளர்கள் நெருக்கடியில் மக்கள். ரணிலின் பொறியில் சிக்கி பலியான கோட்டபாய அனுரகுமார பகிரங்கம். விடுதலை புலிகள் இயக்கத்தினை இரண்டாக பிளவுபடுத்திய ரணில் தமிழ் ஜனாதிபதி வேட்பாளர் சாடல். பொது வேட்பாளருக்கு நிதியை வழங்கும் புலிகளின் காலத்தில் பணத்தை பதுக்கிய கும்பல் ராகவன் குற்றச்சாட்டு. வடமராட்சி வல்லிபுர ஆழ்வாராலய சமுத்திர தீர்த்த திருவிழாவில் ஒருவர் உயிரிழப்பு, மற்றொருவர் மாயம்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
எதிர்வரும் சனிக்கிழமை இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் வாக்களித்த பின்னர் உடனடியாக வீடுகளுக்கு செல்லுமாறு தேர்தல் ஆணைக்குழு மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
காரணமின்றி வாக்குச்சாவடிகளில் அல்லது அருகில் இருக்க வேண்டாம் என்றும் வாக்காளர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். எந்தவொரு சந்தர்ப்பத்தில் தேர்தல் செயற்பாடுகளுக்கு இடையூறு ஏற்படுத்துவோருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க எச்சரித்துள்ளார். வாக்களிப்பு நிலையங்களுக்கு கையடக்க தொலைபேசிகளை எடுத்து செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. வாக்களித்ததன் பின்னர் யாருக்கு வாக்களித்தீர்கள் என்பதை பகிரங்கமாக சொன்னால் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் தலைவர் அறிவுறுத்தியுள்ளார். அதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை இதுவரை பெற்றுக்கொள்ளாதவர்கள் இன்று முதல் அருகிலுள்ள அஞ்சல் நிலையங்களுக்கு சென்று அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என அஞ்சல் திணைக்களம் கோரிக்கை விடுத்துள்ளது.
அதன்படி ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஆவணத்தை சமர்ப்பித்து காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரையான காலப்பகுதியில் வாக்காளர் அட்டையை பெற முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை அஞ்சல் நிலையங்களில் வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என அஞ்சல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தகுதி பெற்ற அனைவருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்தும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை இல்லாத வாக்காளர்கள் வாக்களிப்பு நிலையத்தில் செல்லுபடியாகும் அடையாள அட்டையை காண்பித்தும் வாக்களிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பல்கலைக்கழகங்களின் பணியாட்குழுவினருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் வாக்களிப்பதை இலகுபடுத்தும் வகையில் விடுமுறை வழங்குவது தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
அந்த அறிக்கையில் அரசு துறையிலும் தனியார் துறையிலும் பணிபுரிபவர்களுக்கு தேர்தல்களின் போது சம்பளம் அல்லது சொந்த விடுமுறை இழப்பின்றி வாக்களிப்பதை இலகுபடுத்தும் வகையில் விடுமுறை வழங்குதல் சம்பந்தமாக தேர்தல் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்ட ஊடக அறிவித்தல் மீது மீண்டும் கவனத்தை ஈர்க்க விரும்புகின்றேன். ஜனாதிபதி தேர்தல் வாக்கெடுப்பின் போது அரசு பல்கலைக்கழகங்களின் பணியாட்குழுவினருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் வாக்களிப்பதை இலகுபடுத்தும் வகையில் விடுமுறை வழங்கப்படுவதற்கு செயலாற்றுமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் அனைத்து அரசு பல்கலைக்கழகங்களின் தலைவர்களுக்கும் அறிவித்துள்ளார். அதற்கமைய அரசு பல்கலைக்கழகத்தின் கீழ் அடங்காத தனியார் பல்கலைக்கழகங்களும் உயர்கல்வி நிறுவனங்களும் தமது பணியாட்குழுவினருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் இந்த வாக்கெடுப்பின் போது வாக்களிப்பதை இலகுபடுத்தும் வகையில் விடுமுறை வழங்குவதற்கு செயலாற்றுமாறு இத்தால் வேண்டிக் கொள்ளப்படுகின்றன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, நாமல் ராஜபக்ஷ, திலித் ஜெயவீர, நுவன் போபகே ஆகியோர் பல இடங்களில் தேர்தல் பிரச்சார கூட்டங்களை இறுதி நாளான இன்றைய தினம் நடத்த உள்ளனர்.
சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் கொழும்பு கிராண்ட் பாஸ், மாத்தறை, காலி, களுத்துறை, கோமாகம மற்றும் மருதானி ஆகிய பகுதிகளில் நடைபெற உள்ளன. இறுதி பிரச்சார கூட்டம் மருதானியில் நடைபெறவுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் காலி, பேருவளை மற்றும் மத்திய கொழும்பு ஆகிய பகுதிகளில் நடைபெறவுள்ளன. அவரது இறுதி தேர்தல் பிரச்சார கூட்டம் டவர்கோலுக்கு முன்பாக நடைபெறவுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் களுத்துறை, கம்பகா மற்றும் நுகேகொட ஆகிய பிரதேசங்களில் நடைபெறவுள்ளன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவின் தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் திஸ்ஸமகராம மற்றும் மத்துகம ஆகிய பகுதிகளில் நடைபெறவுள்ளது. சர்வஜன சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீரவின் இறுதி தேர்தல் பிரச்சார கூட்டம் கொட்டாவ பிரதான பேருந்து நிலையத்தில் நடைபெறவுள்ளது. மக்கள் போராட்ட முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் நுவன் போபோகேவின் தேர்தல் பிரச்சார கூட்டம் கிரிபத்கொடி பகுதியில் நடைபெறவுள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் கொழும்பு நகரின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு விசேட போக்குவரத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன.
ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டங்களுக்காக இருநூறு கோடி ரூபாவிற்கும் அதிகமான பணம் பேருந்துகளுக்காக செலவிடப்பட்டுள்ளதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார்.
பேருந்துகள் மூலம் சுமார் நூறு கோடி ரூபாய் லாபம் கிடைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்கள் நிறைவடைய உள்ள இன்றைய தினம் நடைபெறும் கடைசி பொதுக்கூட்டங்களுக்காக ஒவ்வொரு அரசியல் கட்சி மற்றும் குழுவினால் சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேருந்துகள் கோரப்பட்டுள்ளன. தேசிய மக்கள் சக்தி கட்சியினால் அதிகூடிய பேருந்துகள் பெறப்பட்டுள்ளதாக பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கை முழுவதும் தேர்தல் கடமைகளுக்காக சுமார் ஐநூறு பேருந்துகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இருபதாம் தேதி நாடு முழுவதும் ஐம்பது சதவீத பேருந்துகள் பணியில் ஈடுபடும் என்று அவர் கூறியுள்ளார். தேர்தல் நடைபெறும் இருபத்தி ஓராம் தேதி பத்து சதவீதம் முதல் பதினைந்து சதவீதம் வரை பேருந்துகளை செயற்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அன்றைய தினம் தொலைதூர சேவை பேருந்துகளுக்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்படும் என தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தற்போதைய பொருளாதார நெருக்கடியானது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் உருவாக்கப்பட்டதாகும். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவே அதற்கு பலியாகியதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
கேகாலை ருவன்வில்ல பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை கூறியுள்ளார். சர்வதேச இறையாண்மை பத்திரத்திலிருந்து இலங்கை பதினைந்து தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை பெற்றுள்ள நிலையில் அதில் மஹிந்த ராஜபக்ஷ காலத்தில் மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மாத்திரமே பெறப்பட்டதாகவும் மீதி பன்னிரண்டு தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள் இரண்டாயிரத்தி பதினைந்தில் ரணில் விக்ரமசிங்கவின் நான்கு வருட நல்லாட்சி அரசாங்கத்தின் போது பெறப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ராஜபக்ஷ காலத்தில் பெறப்பட்டு மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்களை இலங்கை ஏற்கனவே செலுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தில் ரணில் விக்ரமசிங்கே காலத்தில் பெற்று பன்னிரண்டு தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை இலங்கை இன்னும் வேண்டி செலுத்தவுள்ளது. அந்த கடனை தீர்க்க தவறியதால் இலங்கையின் டாலர் கையிருப்பு குறைந்தது. எந்த சர்வதேச நிறுவனமும் எங்களுக்கு கடன்களை வழங்கவில்லை. எமது கையிருப்புகள் தீர்ந்து போனதால் அப்போதைய ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ மத்திய வங்கியில் டாலர் கையிருப்பை செலவழிக்க வேண்டியிருந்தது. அந்த கையிருப்பும் தீர்ந்து போனது. முன்னர் எங்களால் எரிபொருள் மற்றும் எரிவாயுவை வாங்க முடியவில்லை. இதனால் எரிபொருள் மற்றும் எரிவாயு பற்றாக்குறை ஏற்பட்டது. இதன் விளைவாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. அப்படித்தான் பொருளாதார நெருக்கடி உருவானது. ரணில் விக்ரமசிங்கவினால் ஏற்பட்ட நெருக்கடியில் கோட்டபாய மட்டுமே பலியாகினார் என்று தெரிவித்துள்ளார்.
எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் தமிழர்களாகிய நாம் தமிழ் பொது வேட்பாளருக்கே வாக்களிக்க வேண்டும் என பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கம் தெரிவித்துள்ளது.
இது தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் தமிழர் மீது திடீர் பாசம் கொண்ட சிங்கள வேடதாரிகள் எமது தேசம் எங்கும் இன்முகத்துடன் வலம் வந்து வாக்கு சேகரிக்கின்றனர். இதில் தமிழராகிய நாம் எந்த சிங்கள வேட்பாளர்களுக்கும் வாக்களிக்க முடியாது. தமிழ் பொது வேட்பாளருக்கு மட்டும் சங்க சின்னத்திற்கு வாக்கு அளிப்பதன் மூலம் தமிழர் தேசம் என்றுமே சிங்கள ஆட்சி அதிகாரத்தினை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற செய்தியினை வெளியுலகிற்கு வெளிப்படுத்த வேண்டும். இரண்டாம் விருப்பு வாக்கு என்ற விடயத்தை தமிழர்கள் முற்றாக புறந்தள்ள வேண்டும். ஈழத்தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகள் தொடர்பாக எந்தவித வாக்குறுதிகளையோ அல்லது கரசனைகளையோ வெளிப்படுத்தாத சிங்கள வேட்பாளர்களை ஆதரிக்க துடிக்கும் எந்த தமிழர் தரப்பையும், குறிப்பாக போலி தமிழ் தேசியத்தை நுனிநாக்கில் பேசிக்கொண்டு சிங்கள பேரினவாதத்திற்கு சேவகம் செய்யும் அனைவரையும் தமிழ் மக்கள் எமது அரசியல் வெளியிலிருந்து முற்றாக அகற்ற வேண்டும் என்றுள்ளது.
தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தினை இரண்டாக பிளவுபடுத்தியதற்காக விடுதலை புலிகளினால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட்ட தண்டனைதான் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தேர்தலை பகிஷ்கரிக்க செய்தது என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் ப அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் ஏற்பாட்டில் மாபெரும் தேர்தல் பிரச்சார கூட்டம் நேற்று மாலை மட்டக்களப்பு கல்லடி மீனிசை பூங்காவில் நடைபெற்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் ப அரியநேத்திரன் கலந்து கொண்டார். அங்கு கருத்து தெரிவித்த ப அரியநேத்திரன்,
விக்ரமசிங்க அவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை இரண்டாக உடைத்தது தானே என்று அவர் பெருமை கொள்கின்றார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளை இரண்டாக பிரித்தது அப்போது எங்களுக்கு தெரியவில்லை, உங்களுக்கும் தெரியவில்லை. ஆனால் அவர் அதை எப்போது சொல்லுகின்றார்? இப்பொழுது சொல்கின்றார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுகின்ற போது தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் தேர்தலை பகிஷ்கரிக்குமாறு கூறியது. அப்பொழுது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அதில் தோல்வி அடைந்தார். அப்பொழுது நாங்கள் என்ன கூறினோம்? புத்திஜீவிகளாக இருக்கக்கூடிய நீங்கள் என்ன கூறினீர்கள்? ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்திருந்தால் இந்த போராட்டத்தை அடக்கி இருக்க மாட்டார் என்ற கருத்து இருந்தது. ஆனால் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தங்களை இரண்டாக பிரித்ததற்காக கொடுத்த தண்டனை தான் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த தேர்தலை பகிஷ்கரிக்க வைத்தது என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் இப்பொழுது வந்து எங்களிடம் வாக்கு கேட்கின்றார். இணைந்த வடகிழக்கு மூலமாக ஒரு தியாக வரலாற்றின் போராட்டத்தை அடக்கியவர் இப்பொழுது எங்களிடம் வந்து வாக்கு கேட்கின்றார். அடுத்தவர் சயித் பிரேமதாச அவர்கள். சயித் பிரேமதாச அவர்கள் நல்லாட்சி அரசாங்கத்திலே ஆயிரம் பாஞ்சாலைகளையும் ஆயிரம் பௌத்த பாடசாலைகளையும் கட்டுவதாக பாராளுமன்றத்திலே அமைச்சரவையிலே அங்கீகாரம் எடுத்தார். இன்றும் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது வடக்கு கிழக்கிலே இருநூறு பாஞ்சாலைகள் அவர் அமைத்திருக்கின்றார். நீங்கள் சயித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்தால் தாந்தாமலையிலே இன்னும் இருபத்தைந்து பாஞ்சாலை வரப்போகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சயித் பிரேமதாசாவுக்கு நீங்கள் போடுகின்ற புள்ளடி, அந்த புள்ளடியை போடச் சொல்லுகின்ற தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் நாங்கள் போடுகின்ற ஒவ்வொரு புள்ளடியும் ஒவ்வொரு செங்கல்லை இந்த பாலஞ்சாலைக்கு நடுவதற்கு நாங்கள் அங்கீகாரம் கொடுக்கின்றோம் என்ற உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அவ்வாறானவர்களை ஆதரிக்கலாமா என்பதை சிந்தியுங்கள். அனுரகுமார திசாநாயக்கா அவரை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இணைந்த வடகிழக்கை இரண்டாக துண்டாடி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதலாவது கிழக்கு மாகாண சபையை நடாத்துவதற்கு அங்கீகாரம் விட்டவர் அந்த அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள். ஆகவே இவ்வாறானவர்களை தூக்கி கொண்டு எம்மிடம் வந்து வாக்கு கேட்கின்ற மிகவும் கோமாளி அரசியல்வாதிகள், முட்டாள்தனமான முடிவை எடுக்கின்ற அரசியல்வாதிகளை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
அரகலய போராட்டத்தின் பின்னர் தென்னிலங்கையிலிருந்து வெளிவரும் இனவாத கருத்துக்கள் குறைந்துள்ள நிலையில் தமிழ் பொது வேட்பாளரின் பின்னணியில் இருப்பவர்களே இனவாதத்தை கக்குவதாக குற்றஞ்சாட்டிய மூத்த போராளி ராகவன், தமிழ் பொது வேட்பாளர் என்பது கூட்டு முயற்சி அல்ல, அது கூட்டு களவு எனவும் தெரிவித்துள்ளார்.
யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில்,
இப்பொழுது உருவாகிய இந்த கட்சிகள் டெலோ, புளோட், இந்த கட்சிகள் உங்களுக்கு தெரிந்திருக்கும். யுத்த காலகட்டங்களில் வவுனியாவில் யோசெக் கேம்ப் பக்கத்தில் தங்களது பணியகங்களை அமை நிறு நிறுவி அங்கு போகும் சாதாரண தமிழ் மக்கள் மேல் மோசமான வன்முறைகளை ஏவி நிறைய பேரை இராணுவத்திடம் கைது செய்ய கைது செய்ததற்கு காரணமாக இருந்தவர்கள். அது மட்டுமல்ல, வரிப்பணம் வட் கப்பம் வாங்கியவர்கள். இன்று இவர்கள் தமிழ் தேசிய போர்வையில் இதுவரைக்கும் அவர்கள் தாங்கள் செய்த குற்றங்களுக்கோ தாங்கள் செய்த அநியாயங்களுக்கோ இதுவரைக்கும் மன்னிப்பு கேட்கவில்லை. அதேபோல் இபிஆர்ல என்ற அமைப்பில் இருக்கும் சுரேஷ் பந்த் பிரேமச்சந்திரன் இந்திய இந்திய இராணுவ காலகட்டத்தில் நிகழ்ந்த கைதுகள், கொலைகள், படுகொலைகள் இதுவரைக்கும் அவர்கள் அதற்கான எவ்வித பொறுப்புணர்வையும் கூறவில்லை. இவர்கள் இன்று சொல்லுகிறார்கள், நாங்கள் தமிழ் மக்களின் பிரதிநிதிகள் என்று தமிழ் மக்களை நம்ப சொல்லுகிறார்கள். இவர்களை என்று அந்த பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க சொல்கிறார்கள். இது வந்து மிகவும் ஒரு அபத்தமானதல்ல மட்டுமல்ல, இது ஒரு ஏமாற்று அரசியல். அவர்கள் ஏன் இன்று அடைக்கலாநாதனோ அல்லது சித்தார்த்தனோ பதவியிலிருந்து விலகி, எங்கள் செல்வநாயகத்திலிருந்து அமிர்தலிங்கம் வரை பதவியிலிருந்து விலகினார்கள். இந்த கான்ஸ்டிடியூஷனில் கையெழுத்து வைக்க முடியாது என்று சொல்லி அமிர்தலிங்கம் தொடக்கம் எல்லாரும் கைவிட்டுட்டு போனார்கள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு. அதேபோல் ஏன் இவர்கள் விலக முடியாது? நாங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த மக்களுக்கு ஒரு தீர்வை இவர்கள் இந்த அரசு எங்களுக்கு தருவதில்லை, எங்களுக்கு இந்த சலுகைகள் வேண்டாம், பார் லைசன்ஸ் வேண்டாம், அல்லது பொடிகார்டு வேண்டாம், நாங்கள் தமிழ் மக்களின் பிரதிநிதிகளாக ஐந்து பேரும் பதவியை துறக்கிறோம் என்று ஏன் இவர்கள் ஒரு சபதம் எடுத்து ஒரு ஒருமித்து நின்று மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியாது? அவர்கள் செய்ய மாட்டார்கள். அவர்கள் ஒரு மாயமானை நிறுத்தி இருக்கிறார்கள். காரணம், அவர்கள் மீண்டும் இந்த ஒரு குறும் குறுகிய இனவாத அரசியலை செய்து தங்களது அரசியல் இருப்பை தொடக்குவதற்காக செய்யும் நாடகம்தான் இது. அதேவேளை இவர்களுடைய இந்த மாதிரியான செயற்பாடுகளால் உறைந்திருக்கும் இனவாதம், தெற்கில் உறைந்திருக்கும் இனவாதத்திற்கு ஒரு உரம் போட்டு வளர்க்கும் செயலையும் செய்து வருகிறார்கள். ஏனென்றால் அந்த இனவாதிகளுக்கு சந்தோஷமாக இருக்கும் இவர்கள் இப்படி நிறுத்தினது. ஏனென்றால் பார், அங்கே அவங்க தமிழங்க போகிறாங்க அல்லது தமிழர்கள் பிரிஞ்சு நிற்க போகிறாங்க, இந்தியா உதவி செய்து அப்படி இப்படி என்று சொல்லி, அல்ல சர்வதேசம் வந்து அவங்களுக்கு தமிழ் ஈழத்தை எடுத்து கொடுக்க போகுது என்று சொல்லி இனவாத கருத்துக்களை பரப்புவதற்கான சந்தர்ப்பம் இருக்குது.
யாழ் வடமராட்சி ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் கோயில் சமுத்திர தீர்த்த திருவிழாவில் கடலில் மூழ்கி ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் காணாமல் போயுள்ளார்.
வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் ஆலய வருடாந்த பெருந்திருவிழாவில் சமுத்திர தீர்த்தம் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை வடமராட்சி பருத்தித்துறை கற்கோவளம் கடற்பரப்பில் நடைபெற்றது. இதன்போதே இந்த சம்பவங்களும் இடம்பெற்றன. இந்த சம்பவங்களில் வடமராட்சி கிழக்கு அம்பன் குடத்தனையைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதுடைய கந்தசாமி வினோகரன் என்ற குடும்பஸ்தர் உயிரிழந்தார். சாவகச்சேரி நுணாவிலைச் சேர்ந்த முப்பது வயதுடைய தயாரூபன் வைஷ்ணவன் என்ற இளைஞர் காணாமல் போயுள்ளார். இவர் வேம்படி மகளிர் கல்லூரியின் ஆசிரியர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நேற்று மாலை நடந்த சமுத்திர தீர்த்த திருவிழாவை காண பல பாகங்களிலும் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கூடியிருந்தனர். வழமை போன்று வல்லிபுர ஆழ்வார் தீர்த்தமாடிய பின்னர் பக்தர்கள் கடலில் இறங்கி நீராடினர். இதன்போது உயிரிழந்த நபர் நீரில் மூழ்கியுள்ளார். அவரை மீட்ட அங்கிருந்த மக்கள் கடற்கரையை அண்டிய பரப்பு மணல் நிறைந்தது என்பதனால் சுமார் ஒன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் தூரம் அவரை டிராக்டரில் கொண்டு சென்று பின்னர் ஆம்புலன்ஸ் மூலமாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சேர்ப்பித்தனர். ஆனால் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என அவரை பரிசோதித்த வைத்தியர்கள் தெரிவித்தனர். மாலை ஆறு மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்த நிலையில் இரவு சுமார் எட்டு முப்பது மணியளவில் கடலில் நீராடிக் கொண்டிருந்தவர்களில் ஒருவரை காணவில்லை என தெரியவந்தது. இதனை அடுத்து நேற்றிரவு கடற்படையினர் மற்றும் அந்த பகுதி மீனவர்களின் உதவியுடன் அவரை தேடும் பணி தொடர்ந்தது. நீண்ட நேர தேடுதலில் அவர் மீட்கப்படவில்லை. இந்த இரு சம்பவங்கள் தொடர்பிலும் பருத்தித்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு தனது ஆதரவை வழங்குவதாகவும் மக்களும் அவருக்கு ஆதரவை வழங்குமாறும் முல்லைத்தீவு மாவட்ட முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் ஜனோபர் தெரிவித்துள்ளார்.
நேற்றிரவு முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியில் முல்லைத்தீவு மாவட்ட முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் ஜனோஃபர் தலைமையில் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதரவளிக்கும் பரப்புரை கூட்டம் ஒன்று. இதன்போதே அவர் இதனை தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுனில் ஹந்துனத்தி உள்ளிட்ட கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதரவளிக்குமாறு கோரிக்கை விடுத்தனர்.
ரயில் தடம் புரண்டதன் காரணமாக களனி வழி மார்க்கத்தில் செல்லும் ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கிருளப்பனை பகுதியில் தண்டவாள பராமரிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட ரயில் ஒன்றை இவ்வாறு தடம் புரண்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. எனவே களனி வழி மார்க்கத்தில் செல்லும் பயணிகள் ரயில் சேவைகளில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பனிச்சங்குளம் பகுதியில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மாங்குளம் போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்ட போதே குறித்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதுடையவர் ஆவார். இதனையடுத்து இந்த சம்பவம் தொடர்பில் மாங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.